ஆத்மா வணக்கம் சாமி. இடகலை பின்கலைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது உணரும்போது சுழிமுனை எப்படி சார் உணர முடியும் சுவாமி?
சாதாரணமாக எல்லாராலையும் உணர முடியாது மாதிரி.
ஆ.
அது இந்த பாதையில் போகிறவங்களால் மட்டும்தான் உணர முடியும், மற்றவங்களால் உணர முடியாது. உணர வாய்ப்பு கிடையாது.
ம்.
ஏன்னா அதில் காற்று போகணும், இவன் போக வச்சா தானே, போக வைக்க முடியாது. ரெண்டு மூக்கில் ஓடின்னு இருக்கும். அதான் இடைகலை பிங்கலை, அதோடு போக வேண்டியதுதான். அதுதான் பிரதோஷம் போட்டு காட்டுறது. பிரதோஷத்தினுடைய நிலையே என்ன அப்படின்னா, இந்த அரச மரங்க இருக்கும் தெரியுமா, கோயிலுங்களாம் அம்மன் கோயிலுங்களெல்லாம் அரச மரம் இருக்கும்.
ம். ஆம்.
அங்கே நடுவில் ஒரு புள்ளியார் வச்சுருக்கோம். ரெண்டு பக்கம் ரெண்டு பாம்பு கல் வச்சுருக்கோம். அந்த பாம்பு ஒன்றோட ஒன்று சுற்றின்னு வந்து நான் ரெண்டு கடைசியில் ரெண்டு மூஞ்சும் ரெண்டு பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். நடுவில் சிவலிங்கம். அந்த இடைகளை பிங்களை ஒன்று சேரும்போது கடவுளாக நீ சிவமாக மாறுவேன்றதுக்கு தான் அது அடையாளம். ஆனால் அது வழி தெரியாதவங்கெல்லாம் பண்ண முடியாது. சாதாரண மனுஷனுக்கு மூக்கில் ரெண்டு மூக்கில் இந்த மூக்கில் ஒரு அவர் போவோம், அந்த மூக்கில் ஒரு அவர் போவோம், அதான் மனுஷன். இந்த பக்கம் போன மூச்சு உடம்பு சூடு ஏற்றும், அந்த சூட்டை மிதப்படுத்தும். இந்த பக்கம் போகிற சந்திரகலை மூச்சு, இவ்வளோதான். சூரியகலை சந்திரகலை தான் இடைகலை பிங்கலை.
ம்.
சுழுமுனை கிட்டெல்லாம் அதெல்லாம் ஞான விஷயம், அதில் தேவையற்ற விஷயம்.
சரி.
அதெல்லாம் மீடியாவில் சொல்லின்னு இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போவே இங்கே வந்து ஒரு உபதேசம் ரெண்டு உபதேசம் வாங்கிவிட்டு பிரம்மஸ்ரீன்னு பேரை போட்டுக்கின்னு குருமார்களை மாறிக்கின்னு இருக்கிறாங்க.
ம். ஆ.
இன்னும் நான் இதெல்லாம் மீடியாவில் சொன்னேன்னா இதெல்லாம் அவங்க பாடம் படிச்சுன்னு இருப்பாங்க, அவங்களா சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதெல்லாம் நமக்கு எதுக்கு சொல்லு.
சரி. இப்போ வந்து புராணங்களையும் ஆன்மீகத்துலேயும் அசரீரி குரல் வந்து கேட்குதுன்னு சொல்கிறாங்க, அது எந்த அளவு உண்மை சாமி அது?
ஆமாம், அது மூளையில் இருக்கிற நரம்பு வீக் ஆச்சுன்னா அசரீர் குரல் கேட்கும்.
ஆ.
மூளையில் கோடிக்கணக்கான நரம்புகள் ஓடிங்குதும்மா.
ஆ.
அது வந்து ஒரு கெட்டி பொருளும் கிடையாது, ஒரு தண்ணி பொருளும் கிடையாது இல்லையா, ஒரு மிதமான பொருள் அது. ஆனால் அதில் ஆயிரக்கணக்கான நரம்புகள் ஓடுது.
ம்.
ஏதாவது ஒரு நரம்புகள் பின்னமாக இருந்ததுன்னா அது அசரீர் கேட்கும். அது ஏதாவது பைத்தியம் இல்லையா,
ஆ.
தெருவில் பைத்தியம் சுற்றுறான்ல, நல்லா அப்பா அம்மா கிட்ட பிறந்தான், நல்லா தான் வாழ்ந்தான்.
ஆ. ஆ.
திடீர்னு பார்த்தா வீடு தெரில, வாசல் தெரில, எல்லாம் தெரில, எத்தையோ நம்ம பேசின்னு போகிறான்.
ம். ம்.
அது மூளை பாதிச்சது தான். அது
மூளை பாதிச்சது.
இந்த தண்ணி அடிப்பான்,
ம்.
கொஞ்சமாக தண்ணி அடிக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ணாது.
ம்.
ஓவராக இவன் குடியே வாழ்க்கை நான் உனக்கு கை காலெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சிடும். அவன் குடி இல்லைன்னா பயந்துன்னு உட்காந்துப்பான், யாரோ வெட்டுற மாதிரி குத்துற மாதிரி அவனுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் அடுத்தவனுக்கு தெரியாது. இது என்ன காரணம்னா, எந்த ஒரு செயலுமே மூளையிலேருந்து இயங்குது. மூளையை இயக்கத்துக்கு ஆன்மா வேணும். என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார், நம்ம சீடர் தான் அவர்.
குரு இந்த மாதிரி விஞ்ஞானம் சொல்லுது, மனிதனுடைய இயக்கத்துக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமே மூளை தான் அப்படின்னு சொல்லி நான் போகிறேன். திடீர்னு அவர் கேட்டார். நான் சொன்னேன், ஆமாப்பா மூளை தான் காரணம்னா செத்து போனவங்க எல்லாம் மூளையை எடுத்துட்டாங்கன்னு. செத்து போனவங்க எல்லாம் மூளை அப்படி தானே இருக்குது, ஏங்க இல்லையா?
ம். ம்.
மூளையை இயக்கிறதுக்கு ஒரு பொருள் ஒன்று, அது பேர் தான் ஆன்மா இல்லையா?
ஆமாம்.
இப்போ அங்கே டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுக்கிறாங்க.
ஆ.
இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி மூளை. ஆனால் டிரான்ஸ்ஃபார்மர் கரண்ட் வரணும், எங்கேருந்து வரணும்? மேட்டூர்லேருந்து வரணும். மேட்டூர் இதுதான் அனல் மின் நிலையம் தான் ஆன்மா மாதிரி.
ம்.
அங்கே வரலன்னா இங்கே எங்கேயும் கரண்ட் வராது இல்லை?
ஆமாம்.
அந்த மாதிரி மனித உடலில் இயக்கிறது மூளை, மூளையை இயக்கிறது ஆன்மா. ஆன்மா இயக்கலைன்னா மூளை செயல் இழந்து போயிடும். அதனால செத்து வந்தாலெல்லாம் மூளை இருக்கும், ஆனால் இயங்காது.
ம்.
உணர்ச்சியும் இருக்காது, உணர்வும் இருக்காது, உறவும் இருக்காது. அதனால எல்லாத்துக்கும் பேஸ் அடிப்படை மனிதனுடைய இயக்கம், ஜீவராசிகளுடைய இயக்கத்துக்கு ஆன்மா தான் அடிப்படை. இங்கே கடவுள் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. யாரையாவது கடவுள் செத்து போடணும் வந்து காப்பாற்றிக்கிறாரா எங்கன்னா?
இல்லை சாமி.
அப்புறம் கடவுள் என்னத்துக்கங்க சொல்லுமா?
ம்.
நம்ம யோசித்து பார்க்கணும். கடவுள் வந்தார், காப்பாற்றினார், போனார், கதையெல்லாம் சொல்லி நிற்பான். ஒன்று எந்த கடவுளையும் எவனையும் காப்பாற்றுனது கிடையாது. இவனுக்குள்ள இருக்கிற கடவுள் தான் இவனை காப்பாத்தின்னுப்பான். அதனால தான் நான் சொல்றது, உனக்குள்ள கடவுளுக்கு அதை தேடுன்றது. சொல்லுமா?
மூன்றாவது கண்ணுன்னு உண்மையிலே உள்ளதா சாமி?
நான் கூட வெற்றும் வச்சு அடிச்சு பார்த்தோம்மா, எங்கன்னா திறக்குதா நீட்ட, எங்கேயும் திறக்க காணாது.
யோகத்தின் மூல பிரமிடு.
இதெல்லாம் அந்த புழு புலிக்குன்னு ஏமாத்தின்னுக்கிறது. என்கிட்ட அந்தோணி ஜெபராஜன் ஒரு சீடர் இருக்கிறார், கிறிஸ்டின்.
ம்.
அவர் கிட்டத்தட்ட அவர் ஒரு 13 வருஷமா என்கிட்ட இருக்கிறார்.
ஆ.
அவர் இங்கே வராதன்னு கூட தேத்தி விட்டார். வரலன்னா நான் செத்து போயிடுவேன்றார். அப்படிப்பட்ட நாளைக்கு வருவார் இங்கே. அவருடைய பொண்ணு பாண்டிச்சேரியில் எவனோ மூன்றாவது கண்ணு திறந்து ஆன்மாவை காட்டுறானா.
ஆ.
இதெல்லாம் வந்து ஒரு ஜோக் அடிக்கிற விஷயம்.
ம்.
மூன்றாவது கண்ணு திறந்தா டாக்டர்லாம் ஆப்ரேஷன் பண்ணி மூன்றாவது கண்ணு வச்சு பண்ண. மூன்றாவது கண்ணுனுடைய நிலை என்ன? கடவுள் நிலை இல்லையா?
ஆ.
அப்ப டாக்டர் எல்லாம் மூன்றாவது கண் திறந்துப்பான், ஆப்ரேஷன் பண்றான் அவன். முட்டாள்தனமான பேச்சுக்கள் இதெல்லாம்.
ம்.
அவனுக்கு வந்து இன்னும் அதை பத்தி அறியாம பேசினுங்கிற விஷயம். மூன்றாவது கண்ணுன்றது இந்த மயிரளவு சந்து.
ம்.
ஆனா இந்த உலகமே அதுக்கு தெரியும். அது எங்க இருக்குதுன்னு யார் அறியுது? அது அறிஞ்சவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதை அறிஞ்சவனும் வெளியே சொல்லக்கூடாது. கண்டவங்கிட்ட சொன்னா அவன் சொல்லி தெரிஞ்சிருவான் ஊரெல்லாம்.
ம்.
இல்ல இந்த மூணாவது கண்ணு வெற்றும் வச்சு தட்டிக்கிறதா இது எல்லாம் குழந்தைத்தனமான பேச்சுமா அதெல்லாம்.
கண்டிப்பா. ம்.
மக்களுக்கு புரியாமல் இருக்கும் நிலையில் ஞானிகள் அனைத்தும் சூட்சமாகவே உள்ளது. அது எதனால சாமி?
அப்படி சொல்லி வச்சு இப்போ பொழப்பா நடந்துன்னுக்குதம்மா. இன்னும் மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா எல்லாரும் பொழப்பாக்கிட்டு இருப்பாங்க.
ஆ.
யாரோ இது யாருக்கு தேவை, யாருக்கு புரிஞ்சா போதும்னு எழுதணும்.
ம்.
எந்த அவன் அந்த பாதையில போறவனுக்கு புரிஞ்சா போதும், இது எல்லாருக்கும் புரிய வேணாம் அப்படின்னு எழுதி வச்சான்.
ம்.
ஆனா அப்படி மறைச்சு எழுதி வச்சு இப்ப சில பேர் அதை அந்த வழியில போய் சொன்னவனை வச்சு பொழப்பாய் போச்சு. இப்போ இல்ல தொழிலா தானே நடத்திங்கிறான், ஒன்றும் தொண்டா செய்யலையே அதை.
ம்.
அப்ப இன்னும் எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருந்தா என்ன கம்பெனிக்கு மாதிரி ஆக்கிட்டு இருப்பானுங்க. இப்போ கம்பெனி மாதிரி தான் இருக்குது ஆன்மீகம், ஒரு கம்பெனி மாதிரி ஆகி போச்சு. இப்போ அங்க போனா பணம் கிடைக்கும், அதுல சேர்ந்தா நல்லது நடக்கும், அப்படி ஆகிப்போச்சு, வீடு கட்டிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஞானிகள் மறைச்சு வச்சு சரியான விஷயம். என்ன கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார், நீங்கள் என்ன எல்லாத்தையும் போட்டு நடு ரோட்டில் ஓட்டிக்கிறீங்க ரகசியத்தில் இல்லைன்ட்டு.
ம்.
உனக்கு தெரியலண்ணா நீ விட்டுட்டுப்பா, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிங்கிறேன்.
ம்.
ஞானிங்க எல்லாருக்கும் தெரியணும் தான் எழுதி வச்சுட்டு போனான். அவன் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு எழுத வேண்டிய வேலையே கிடையாது.
ம்.
ஏன் எழுதி வைக்கணும்? அவனோட போயிருக்கலாம்ல, எழுதி எதுக்கு வச்சுக்கிறான்? எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். யார் தெரிஞ்சுக்கணும்? எவன் இந்த பாதையில போடுறான் அவன் தெரிஞ்சுக்கணும்னு எழுதி வச்சான். ஆனா அதை தெரிஞ்சவன் 4 பேர் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லும் போது அது தொழிலா மாறி போச்சு அது. அதனால ஞானிகள் பண்ணது உத்தமமான விஷயம். ஏன்னா மேதைகள் அவங்கெல்லாம் நம்மள மாதிரி மூடருங்க கிடையாது ஞானிகள்.
ம். கண்டிப்பா சாமி.
அதனால சரியா இந்த உலகத்தை அறிஞ்சு எழுதுனாங்க.
ம். இது சுவாமி விவேகானந்தர் பற்றி வந்து இறப்பு வந்து எல்லாரும் பலவிதமா பேசுறாங்க. உங்களுடைய கருத்து என்னங்க சாமி?
மகான் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இப்ப அவருக்கு வந்து 39 வயசுல முடிஞ்சு போச்சு.
ஆ.
இயேசுநாதருக்கு எத்தனை வயசுல முடிஞ்சது?
தெரியலைங்களே.
33 வயசுல முடிஞ்சு போச்சு.
ஆ.
அப்படித்தானே சாமி? அவ்வளவு பெரிய மகான் ஏன் 33 வயசுல சாகணும்? மகானுடைய வேலையை என்ன தெரியுமா? அவன் எப்படி சாகறான்றதுல அவன் எதை சொல்ல வந்தான் அதை உலகத்துக்கு சொல்லிட்டேன்னா போயிடணும், அதான் அவன் வேலை.
ம்.
ஏன்னா அத்தனை மகானும் சிவத்திலிருந்து உதிக்கப்பட்டவன். அவனுடைய வேலையை இங்க செய்துட்டான்னா திருப்பி அந்த சிவத்தோட போய் இணையணும். இதுதான் மகானுடைய வேலை. அவன் எப்ப சாவறான் எப்படி சாவறான் இல்லை. வள்ளலார் நினைச்சிருந்தானே ஒரு 1000 வருஷம் உட்காந்துருக்கலாமே, ஏன் 52 வயசுல போயிடணும்?
ம்.
அவங்க அவங்க அந்த மகான்கள் வந்து அந்தந்த காலகட்டத்தில் என்ன சொல்லணும் என்ன செய்யணுமோ செய்துட்டு போயிடணும். அதான் மகானுக்கு வேலை. அது அவங்களுக்கு வயசே கிடையாது. மனுஷனுக்கு தான் வயசு, மகானுக்கு வயசு கிடையாதுமா.
ம்.
இப்போ வயசுன்னு எதை வச்சு சொல்றீங்க நீங்க? உடலை வச்சு சொல்றீங்களா உயிரை வச்சு சொல்றீங்களா?
ஆமா. உடலை வச்சு.
அப்ப இந்த உடல் மண்ணுக்கு தானே போக போகுது, இதுல என்ன வயசுக்குது?
ஆ.
மகான்கள் உடலை பத்தி யோசிக்கிறது இல்லை, அவங்க உயிரை பத்தி யோசிப்பாங்க. அதனால அவங்களுக்கு வயசே கிடையாது. சொல்லுங்க.
பெரும் ஆன்மீகம் நாட்டும் இறை நம்பிக்கையும் கொண்ட நம் நாட்டு மக்களிடம் உண்மையான இறை வழிபாடு எதுவென்று தெரியாமல் இருக்கும்போது நம்ம வந்து சாமியுடைய நோக்கம் என்ன சாமி?
நம்மளுடைய நாட்டில் மட்டும் இல்லைம்மா, உலக நாட்டில் எந்த நாட்டிலையா சாமி கும்பிடாத ஒருத்தங்கிறானா?
ஆ.
கடவுள் வழிபாடு பண்ணாத ஒரு மனிதன் இருக்கிறானா உலகத்துல? சொல்லுங்க.
விதண்டாவாதமா இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
விதண்டாவாதமா கூட இருக்க முடியாதுமா, எவனுமே இருக்க முடியாது.
ஆ.
எந்த விதண்டாவாதம் கடவுள் இல்லைன்னுட்டு அவங்க தானே விதண்டாவாதி.
அவங்களுக்கு எதுவும் நடக்கலன்னும் போது அது விதண்டாவாதமா பேசுறாங்க.
நடக்குது நடக்கல. விதண்டாவாதி யார்? கடவுள் மறுப்பாளன் விதண்டாவாதி.
ஆ.
ஆனா அவங்க தாத்தா சிலையை கும்பிட்டுன்னுக்கிறானே, அவங்க ஆயா சிலையை கும்பிட்டுன்னுக்கிறானே, அவங்க தலைவர் சிலையை கும்பிட்டுங்கிறானே, கடவுளாக்கி தானே கும்பிட்டுன்னுக்கிறான் இல்ல?
ம். ம்.
அதனால கடவுளை வழிபடாத ஒரு மனித இனமே கிடையாது உலகத்துல. வேற வேற முறையில வழிபடுவான்.
ம்.
ஒவ்வொரு மதங்கள், ஒவ்வொரு மனுஷன் அவனுக்கு பிடிச்ச மாதிரி வழிபடுவான். ஆனா வழிபடாத மனிதன் உலகத்துல இல்லம்மா. ஆனால் கடவுளை தேடி வழிபடல, அவன்
ம். ஆ.
மதத்தை தேடி வழிபடுறான்
உண்மை.
இல்லையா?
ஆமா சார்.
உருவத்தை தேடி வழிபடுறான், தன்னை தேடி வழிபடல.
ம்.
தன்னை தேடி வழிபட்டால் கடவுளை தேடி வழிபடுவான். உருவத்தை தேடியோ உலகத்தை தேடியோ பணத்தை தேடியோ புகழை தேடியோ வழிபட்டால் கடவுள் வழிபாடு கிடையாது. ஆனால் அது ஒரு பக்தி வழிபாடு. அது எல்லா மதத்திலையும்.
ம்.
இப்போ ஒரு விஷயம் சொல்றேன், இதெல்லாம் வந்து மனிதன்கள் வந்து சிந்திக்க வேண்டிய விஷயங்கள்.
ம்.
இப்போ ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அந்த குழந்தைய எங்க எடுத்துன்னு போறீங்க?
ஹாஸ்பிட்டலுக்கு.
மசூதிக்கு எடுத்துன்னு போறீங்க.
ஆ.
ஆஸ்பத்திரி ஜென்ரலா போறது.
ம்.
ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, மசூதி வாசல்ல 5 மணிக்கு போய் நிற்கிறீங்க.
ம்.
அப்போ 5 மணிக்கு தொழுகை நடத்திட்டு பாய் வெளியே வர்றாரு. அவர் என்ன பண்றாரு? ஊசியை போடுறாரு, சும்மா ஊதுறாரு.
ஓதுறாங்க. ஆ. ம்.
ஆனா ஊதுன உடனே அந்த குழந்தைக்கு நல்லா போகுது இல்ல?
ம்.
காரணம் என்ன? அதே ரோட்ல போற பாய் ஊதுனா நல்லா போகுமா? போகாது. ஏன்னா அந்த மசூதியிலிருந்து ஊதுற பாய் வந்து கடவுள் நினைவோட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து ஊதுறாரு, அதனால அது நல்லாச்சு.
ம். ம்.
ரோட்ல போற பாய் எல்லாம் குழந்தைக்கு நல்லா இல்லைன்னு ஊதுனாருன்னு நல்லா போகாது, குழந்தை ஊதி போடும். எந்த ஒரு மதமா இருந்தாலும் உண்மையான மனநிலையோட வழிபட்டான்னா அவனுக்கு ஒரு சக்தி உண்டு.
ம்.
அது கிறிஸ்துவ மதமா இருக்கட்டும், பைபிளா இருக்கட்டும், இல்ல குரானா இருக்கட்டும், முஸ்லீம் மதமா இருக்கட்டும், இந்து மதமா, எல்லாத்திலையும் மகான்கள் உண்டு. எல்லா மதத்திலும் குறைபாடுகள் உண்டு. எதுவும் உத்தமமான மதம் உலகத்துல கிடையாது. எல்லா அயோக்கிய மதம் எதுவும் கிடையாது. எல்லா மதத்திலும் நன்மைகள் உண்டு, எல்லா மதத்திலும் தீமைகள் உண்டு, எல்லா மதத்திலும் நல்ல குணம் உண்டு, எல்லா மதத்திலும் தீய குணம் உண்டுமா. இதான் உலகம்.
கண்டிப்பா சார்.
சொல்லுமா.